ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரகசிய பாதை வழியாக அரண்மனையிலிருந்து வெளியே வந்த சிந்து இனி எங்கு செல்வது என்று அறியாது திகைத்து நிற்க ஒரு வயதான பெண்மணி அவள் அருகில் வந்து அவள் கரத்தை பிடித்தார். என்னம்மா, எங்க போகணும்னு தெரியலையா? ஏன் கூட வா, நான் உன்னை பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அல்லவா? ஒரு பெரிய ஆபத்திலிருந்து மீண்டு வந்திருப்பவள் மீண்டும் அதே ஆபத்தில் சிக்கிக்கொள்ள விரும்புவாளா என்ன? அந்த பெண்மணியை சந்தேகமாக பார்த்தவள், அது வயதான பெண்மணி அல்ல, வயதான பெண் வேடம் அணிந்து நிற்கும் சயூரி என்று புரிந்து கொண்டு மகிழ்ச்சியில் சயூரி என்று அழைத்தே விட்டாள். யாரும் தன்னை கவனிக்க கூடுமே பயந்தவள் சயூரி பாட்டி என்று திருத்தி அழைத்தாள். ஆமா, சயூரி பாட்டியேதான், ஏன் கூட வா என்ற சயூரி அவளை அழைத்துச் சென்றாள். சில நிமிடங்களில் சிந்துவும் வயதான பெண் வேடத்தில் சயூரியோடு தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். அரண்மனைக்குள் சென்றவர்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறார்களா அல்லது அவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டதா என்று அறியவே இந்த மாறுவேடம். ஏன் என்று தெரியவில்லை. இருவர் மனமும் படபடவென்று அடித்துக் கொண்டது. அப்போதுதான் அந்த பயங்கர நிகழ்வு அவர்கள் கண்முன் அரங்கேறியது. வேன் போன்ற அந்த வாகனத்தின் முன்பகுதியில் ஒரு இளைஞனை கட்டி வைத்து சாட்டையால் அடித்தபடியே நான்கைந்து பேர் அந்த தெருவின் மைய பகுதியில் வந்து நின்றனர். ஊர் மக்கள் இரு புறங்களிலும் ஒதுங்கி நின்று அதை வேடிக்கை மட்டுமே பார்த்தனர். இவன் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஒருவன் சத்தமாகவும் கோபமாகவும் கேட்டான். அந்த இளைஞன், ஆம், அரண்மனைக்குள் சென்ற கோட்டையூர் பிறைசூடனின் ஆதரவாளர்களில் ஒருவன். அவனது பாதி உயிர் இப்போதே போய்விட்டது. இவன மாதிரியே இன்னும் ஐம்பதுக்கு மேற்பட்ட துரோகிகள் அரண்மனைக்குள்ள ஊடுருவி இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரும் எங்க கிட்ட சிக்கிட்டாங்க. எல்லாரையும் இதே மாதிரி அடி பின்னி எடுத்துட்டு இருக்காங்க. இவனை மட்டும் ஏன் இப்படி தெருவுக்கு இழுத்துட்டு வந்தோன்னு பாக்குறீங்களா? அரண்மனைக்குள்ள அடப்பட்டு கிடந்த ஒரு துரோகி தப்பிச்சிட்டா. அவ பேரு சிந்து. அவ இந்த கூட்டத்துல இருந்தா வந்து சரணடையணும். இல்ல இவனுடைய உயிர் ரொம்ப கொடூரமா இந்த பூமியை விட்டு வெளியேறும். அதே மாதிரிதான் உங்கள நீல கண்கள் உடைய யாராவது இருந்தா, அது ஒரு பொண்ணா இருந்தா அவளை அப்படியே இழுத்துட்டு வந்து அரசர்கிட்ட ஒப்படைக்கணும். அதை மீறி யாராவது அந்த சிந்துவுக்கும் நீல கண்களுடைய அந்த பொண்ணுக்கும் உதவி செஞ்சீங்கன்னா அது நம்ம அரசருக்கு கண்டிப்பா தெரிய வரும். அவங்க கதியும் இதுதான் என்று முழக்கமிட்ட அந்த காவலன் கையில் இருந்த சாட்டையை வைத்து அந்த இளைஞனை ஆத்திரம் தீரும் வரை அடித்தான். டேய், உன்னுடைய கூட்டாளிங்க யாராவது இங்க இருந்தா வெளியே வர சொல்லுடா, இல்ல உன்னுடைய உயிரை ரொம்ப கொடூரமா நீ விட வேண்டியதா இருக்கும். மார்பை கம்பீரமாக விரித்த அந்த இளைஞன், சந்தோஷமா செத்து போவேண்டா, இனிமே கோட்டையூருக்கு விமோச்சனம்தான். மக்களை பார்த்தவன், யாரும் என்னுடைய நிலைமையை பார்த்து பயப்பட வேண்டாம். இவங்க சொன்ன அந்த ரெண்டு பேரையும் நீங்க காட்டி கொடுக்கவும் வேண்டாம். அவங்க மூலமா தான், அவங்களோட வந்தவங்களாலதான் ஆதி பராசக்தி துணையோட இந்த கோட்டையூர் சுதந்திர காற்ற சுவாசிக்க போது. என்னுடைய மரணம் இது கடைசி மரணமா இருக்கட்டும். மார்பை விரித்து அந்த இளைஞன் உரக்க கூற, அந்த இளைஞன் ஏன் தங்களுக்காக சாக வேண்டும், அவனை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்த சயூரியின் மனதில் ஒரு புது தெம்பு உடல் எடுத்தது. அவளுள் புது ரத்தம் பாய்கிறதா என்ன? அந்த இளைஞனை சாட்டையால் அடிக்க அடிக்க அவளுக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. இனி அவன் மேல ஒரு அடி விழுந்தது, எவனும் இங்கிருந்து உயிரோட திரும்ப மாட்டீங்க. கோபமாக கத்திய சயூரி தன் கண்ணாடியை கழற்றி சிந்துவின் கையில் கொடுத்தாள். அவள் விழிகள் அக்னியாக ஜொலித்தது. நீல நிற விழிகள் பளபளவென்று மின்னுகிறது. அவள் தன் மாறு வேடத்தை களைந்தாள். உடல் முழுவதும் இறுக்கமாக சுற்றப்பட்ட உடையோடு ஒரு வீர மங்கையாக அவள் தலை உயர்த்தி மார்பை விரித்து நிற்க, அவளை பார்த்து ஏளனமாக சிரித்த அந்த நான்கு காவலர்களும் அவளை நோக்கி அடியெடுத்தனர். ஏய், என்னடி திமிரா? இந்த மாதிரி மேஜிக்கை எல்லாம் அரண்மனைக்குள்ள ஆயிரம் தடவை பார்த்திருக்கோம். கண்ணை இப்படி பளபளன்னு மின்ன வச்சா நாங்க பயந்துடுவோமா? நீதான் அந்த நீல நிற கண்ணழகியா? உன்னதான் பலி கொடுக்க அரண்மனையில பூஜை நடந்துட்டு இருக்கு. வந்து வசமா சிக்கிக்கிட்டியா? உன்னை மாட்ட வைக்கதான் இவனை இப்படி இழுத்துட்டு வந்தோம். உரக்க கூறிய அந்த காவலன் ஏளன சிரிப்போடு சயூரியின் கையை பிடித்து இழுத்தான். கண நேரத்தில் பின்னால் மறைத்து வைத்திருந்த வாளை உருவி அவன் கரத்தை வெட்டி எறிந்த சயூரி ஆவேசமாக பாய்ந்து வந்து அந்த இளைஞனை பிணைத்திருந்த கயிற்றையும் அறுத்தெறிந்தாள். அதே வேகத்தில் மீதமிருந்த மூன்று காவலர்களின் கையையும் துண்டித்தாள். இந்த கைதானே இவன் அடிச்சது என்று கேட்டுதான் துண்டித்தாள். இனி இந்த பூமியில வாழ உங்களுக்கு உரிமை இல்லை என்றவள் நால்வரின் தலையையும் வெட்டி வீழ்த்தினாள். அதை கண்டதும் மக்களுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. விடுபட்ட அந்த இளைஞன் அவளது கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கண்டு, அன்னை ஆதிபராசக்தியோட சக்தி உன்கிட்ட இருக்குமா? அரண்மனைக்குள்ள இருக்கிற எவனையும் சும்மா விடாத, அவங்க எல்லாரையும் அழிச்சிடு. என் கூட வந்த எல்லாரையும் சிறையில அடைச்சிட்டாங்கம்மா. சாட்டையால அடிச்சு அவங்களையும் சித்திரவதை பண்றாங்க. என்னை இப்போ இழுத்துட்டு வரும்போதுதான் எல்லாரும் சிக்கிக்கிட்டாங்கன்ற விஷயமே எனக்கு தெரியுது. அது வரைக்கும் நான் மட்டும்தான் சிறையில சிக்கிக்கிட்டேன்னு நினைச்சேன். பிறைசூடன் சாருக்கு என்னாச்சு? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருக்கு ஏதும் ஆபத்தா? அவன் விழிகள் பனித்தது. அவரு அவங்க ஆளாயிட்டாருமா? என்ன சொல்றீங்க? ஆமாம்மா, இந்த கோட்டையூரை ஆட்சி செய்யறது வேங்கை வேந்தன் இல்ல, ஒரு அரசி. அவங்க நம்ம பிறைசூடன் ஐயாவோட அம்மாவாம். அம்மா பேச்ச கேட்டு அவங்களுக்கு அடிமையா கைய கட்டி வாய பொத்தி நிக்கிறாரு பிறைசூடன். அப்படி ஒரு கோலத்துலதான் நான் அவரை கடைசியா பார்த்தேன். இல்ல, அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இல்ல தாயி, உயிரோட தான் இருக்காங்க. இல்ல, அது ஏதாவது மாயையா இருக்கும். அது ஏன் சாருக்கு புரியல? அவருடைய கண் முன்னாடிதான் அவங்க அம்மா இறந்தாங்க.
அது உண்மையா இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கிறது மாயையா இருக்கலாம். ஆனா அந்த மாயைக்கு கட்டுப்பட்டுதான் பிறைசூடன் ஐயா இருக்காரு. உங்களை பலி கொடுத்தா அதீத சக்திகள் தனக்கு கிடைக்கும்னு பிறைசூடன் ஐயா கிட்ட சொன்னது மட்டும் இல்ல, நீல விழியுடைய உன்னுடைய மனைவிய நீ பலி கொடுத்தா எனக்கு சாகாவரம் கிடைக்கும். எனக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்கும் அந்த வரத்தை நான் கொடுக்கிறேன். இந்த பூமி உள்ள வரைக்கும் நாம இந்த பூமியில வாழலான்னு இன்னும் ஏதேதோ சொல்லி அவர் மனசையே மாத்திட்டாங்கம்மா. அந்த இளைஞன் கூறும் எதையும் சயூரியால் நம்ப முடியவில்லை. பிறைசூடனா இப்படி மாறிவிட்டான். இதுக்கு மேலையும் நான் பொறுமையா இருக்கணுமா? இனி நான் அரண்மனைக்குள்ள போலாமா? கண்டிப்பாமா. இனி உன்னால மட்டும்தான் எல்லாரையும் காப்பாத்த முடியும். நீ அரண்மனைக்குள்ள நுழைய வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அந்த இளைஞன் கூற சிந்துவை பார்த்து ஏதோ கஞ்சாடை செய்த சயூரி அந்த இளைஞனை பார்த்தாள். அரண்மனைக்குள்ள எப்படி போறது? எந்த வழியா போறது? ரகசிய பாதை வழியாதாம்மா போகணும். போலாமா? ஆம், போலாம். அந்த இளைஞன் காட்டிய பாதை வழியாக அவனோடு நடந்தாள் சயூரி. இருவரும் நேராக சிறைச்சாலைக்கு தான் வந்தனர். ஆவேசமாக ஆக்ரோஷமாக காவல் நிற்கும் அனைத்து காவலர்களையும் தன் வாளுக்கு இரையாக்கினாள் சயூரி. சிறையில் சிக்குண்டு கிடக்கும் அனைவரையும் பூட்டை உடைத்து விடுவித்தவள் கோபம் அடங்காதவளாக வாளோடு அரண்மனைக்குள் நுழைந்தாள். கோபமான ஆவேசமான சயூரியை கண்டு அரண்மனை வாசிகள் மட்டுமல்ல, அருவங்கள் கூட பயந்து விலகி நின்றன. அவளுக்கும் அவள் வாளுக்கும் இருக்கும் அந்த அதீத சக்தியின் முன்னால் அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு ஓட ஆரம்பித்தனர். இதே நேரம் அம்மா அகலிகையின் கோயிலுக்குள் ஏதோ பயங்கர பூஜை நடந்தேறிக் கொண்டிருந்தது. மந்திர உச்சாடனங்கள் சயூரியின் செவியையும் எட்டியது. அந்த திசையை நோக்கி அவள் கால்கள் வேகமாக நடந்தேறின. ஆனால் இதே நேரம் சயூரியோடு நடந்து வந்து கொண்டிருந்த அந்த இளைஞனின் உடலுக்குள் ஒரு தீய சக்தி புகுந்துவிட்டது. சயூரி அதை கவனிக்க தவறினாள். இப்போது அவளோடு நடக்கும் அந்த இளைஞனின் முகத்தில் ஒரு விரூப சிரிப்பு உதயமானது. சயூரி அம்மா அகலிகையின் கோயிலுக்குள் அடியெடுத்து வைத்தாள். கருப்பு உடை அணிந்த மந்திரவாதிகள் போன்று தோற்றமளிக்கும் நூறுக்கும் மேற்பட்டோர் அந்த கோயிலுக்குள் ஹோம குண்டத்தை வளர்த்து அதன் முன் அமர்ந்து ஏதோ மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருக்க, அவர்கள் ஒவ்வொருவரின் அருகிலும் ஒவ்வொரு கூண்டு, அதில் அடைப்பட்டு கிடப்பது அரண்மனைக்குள் நுழைந்த அவளது உடையவர்கள். அப்போதுதான் அவள் விழிகள் அங்கு போடப்பட்டிருந்த மூன்று சிம்மாசனத்தின் மீது விழுந்தது. அதில் ஒன்றில் வேங்கை வேந்தன் அமர்ந்திருக்கிறான். மற்றொன்றில் வயதான முதியவர் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். மூன்றாவது சிம்மாசனத்தில் அரசி போன்று உடை அணிந்த ஒரு அழகிய பெண் அமர்ந்திருக்கிறார். அதுதான் பிறைசூடனின் அம்மாவா? பிறைசூடன் அந்த பெண்மணியின் அருகில்தான் வாளேந்தி மிகவும் பணிவாக நிற்கிறான். கோபத்தின் உச்சத்தை தொட்ட சயூரி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அரசியை நோக்கிதான் பாய்ந்தாள். தடுக்க வந்தவர்களின் தலையெல்லாம் தரையில் உருண்டது. ஒரு நொடி மந்திரங்கள் நின்று போயின. அந்த இடமே ஸ்தம்பித்து போனது. ஒரு ஐம்பது பேராவது சயூரியின் வாளுக்கு சில நொடிகளில் இரையாகி இருப்பார்கள். இனி தாங்கள் தப்பிவிடலாம் என்று கூண்டில் அடைப்பட்டு கிடந்த அனைவரும் நினைத்தனர். ஆனால் கோபமாக மந்திரவாதிகளை பார்த்த அரசி, ஏன் மந்திரத்தை நிறுத்திட்டீங்க? உம் தொடர்ந்து மந்திரங்களை சொல்லுங்க. அவள் கட்டளையிட மீண்டும் மந்திரங்கள் முழங்கியது. சயூரியோடு நடந்து வந்து கொண்டிருந்த அந்த இளைஞன் வேங்கை வேந்தனை பார்த்து கண்ணசைக்க அது தங்கள் ஆள் என்று புரிந்து கொண்ட வேங்கை வேந்தன் விரைந்து வந்து அவன் கையில் எதையோ கொடுத்தான். அது ஒரு ஊசி. அந்த ஊசியை அந்த இளைஞன் சயூரியின் கையில் மெல்ல குத்தினான். ஒரு எறும்பு கடித்த வலிதான் அவளுக்கு இருந்தது. ஒவ்வொருவரையாக வெட்டி வீழ்த்தி அரசியை நோக்கி நெருங்கிக் கொண்டிருந்த சயூரியின் நினைவுகள் சட்டென்று மறைந்து போயின. நினைவு திரும்பும் போது சயூரி அந்த தூணில் கட்டப்பட்டிருந்தாள். கண்ணா, நீ முதல்ல உன்னுடைய மனைவியை பலி கொடுத்து என்ன சாகாவரத்துக்கு உடையவளா மாத்து. அவளை நீ பலி கொடுக்கிற அதே நேரம் இந்த கூண்டுக்குள்ள அடைப்பட்டு கிடக்கிற எல்லாரையும் ஹோம குண்டத்துல எரிஞ்சு உயிரோட பலி கொடுக்கணும். அரசி கட்டளை இடுவது போல் கூற, அப்படியே செய்யறேம்மா. உங்களுக்கு அதீத சக்திகள் கிடைச்சிட்டா நீங்க என்னுடைய மனைவி சயூரிய உயிரோட கொண்டு வந்துடுவீங்க தானே? சிறு குழந்தை போல் கேட்டான் பிறைசூடன். கண்டிப்பா என்றாள் அரசி. கண்ணா, என்ன பலி கொடுத்தாதான் அவங்களுக்கு அதீத சக்திகள் கிடைக்கும்னா எனக்கு எப்படி அவங்களால உயிர் கொடுக்க முடியும்? அப்படி அவங்க உயிர் கொடுத்துட்டா அவங்களுடைய அதீத சக்திகள் அந்த நொடி அழிஞ்சிடும். இதையெல்லாம் நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? கோபமாக சயூரி கேட்க வாய்விட்டு சிரித்த அரசி, சிந்திக்கிறதா? அவனுடைய சிந்தனைகள் இப்போ என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அவன் நான் சொல்றதை மட்டும்தான் கேட்பான். இவன் என்னுடைய கைப்பாவை என்றாள். அவங்க சொல்றது உங்க காதுல விழலையா? கோபமாக சயூரி கேட்க, விழுது சயூரி. ஆனா என் அம்மா தான் எனக்கு பெருசு. ஒரு தடவை நான் அவங்களை இழந்துட்டேன், திரும்பவும் இழக்க விரும்பல. நான் உன்னை பலி கொடுத்தாலும் அவங்க எனக்கு உன்னை திருப்பி கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. எங்க அம்மாவை நான் நம்புறேன். சிந்திக்கும் திறனை இழந்து அவன் மூளை மழுங்கி விட்டதா என்ன? சயூரியால் அதற்கு மேல் என்ன செய்ய இயலும்? மந்திரங்கள் இன்னும் இன்னும் சத்தமாக உச்சரிக்கப்பட தன் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து பிறைசூடனை நோக்கி வந்த அரசி, வா கண்ணா, வந்து உன்னுடைய மனைவிய பலி கொடு. அந்த ரத்தம் என்னுடைய முகத்துல தெரிக்கணும், என்னுடைய மனம் குளிரணும், வா என்று கூற வாளை உயர்த்தியபடி சயூரியை நோக்கி நடந்தான் பிறைசூடன். பிறைசூடா, உன்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற அந்த தீய சக்தியுடைய பிடியிலிருந்து உன்னுடைய மனபலத்தால நீ வெளியே வா என்று கத்தினான் கோட்டையூர் பிறைசூடன். வாய்விட்டு சிரித்த அரசி, கூண்டுக்குள்ள அடைப்பட்டு கிடக்கிறவங்களை கூண்டோட கைலாசம் அனுப்புங்க. பிறைசூடன் சயூரி கழுத்துல கத்திய வைக்கும் போது எல்லா உயிரும் ஹோம குண்டத்துல எரியிற அந்த நெருப்புக்கு பலியாகணும். ஆணையிட்ட அரசி ஆணவத்தோடு சயூரியை நெருங்கினாள். கண்ணா, முழங்கிட்டு இருக்கிற மந்திரங்கள் ஒரு நொடி நிறுத்தப்படும். அதுதான் உனக்கான நேரம். அந்த நேரத்துல இவ கழுத்துல கத்திய இறக்கணும். புரியுதா? புரியுதுமா. கண்ணா வேண்டா கண்ணா, சயூரிய கொன்னுடாத. சயூரிய கொன்னுட்டா அதுக்கப்புறம் உன்னாலையும் வாழ முடியாது. இப்ப அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற நீ உனக்கு தெரியாம ஏதேதோ பண்ற.
யார் யாரோ கத்துகிறார்கள், ஏதேதோ கூறுகிறார்கள். எதுவும் பிறைசூடன் செவியில் விழவில்லை. மந்திரங்கள் முழங்க அவன் உயர்த்திய வாளோடு நிற்க வேதனையோடு அவனை பார்த்த சயூரி, கண்ணா, உங்க கையால சாகுறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. அது ஒரு நன்மைக்கு நடக்குதுன்னா சந்தோஷமா செத்து போயிருப்பேன். ஆனா ஒரு தீமைக்கு சக்தி கொடுக்க உங்க உயிரான என்னையே நீங்க பலி கொடுக்கிறது நியாயமா? அவளது கண்ணீரும் சரி வார்த்தைகளும் சரி அவனை எதுவும் செய்யவில்லை. மந்திரங்கள் நிறுத்தப்பட்ட அந்த நொடி கூண்டில் அடைப்பட்டவர்களை காவலர்கள் பிடித்து இழுத்து ஹோம குண்டத்தில் எரிய தயாராக சயூரியின் கழுத்து வரை வந்த பிறைசூடனின் வாள் அப்படியே மேலெழுந்து அருகில் நிற்கும் அவன் அம்மாவின் கழுத்தில் ஆவேசமாக இறங்கியது. சயூரியை நோக்கி கண்ணை சிமிட்டியவன், என்ன பயந்துட்டியா என்று கேட்டான். இவ்வளவு நேரம் நீங்க நடிச்சிட்டு இருந்தீங்களா? அவள் வியப்போடு கேட்க, நடிக்கல, என்னை ஏதோ ஒரு சக்தி கட்டுப்படுத்தி தான் வச்சிட்டு இருந்தது. அதையும் தாண்டி என்னுடைய மனபலத்தால நம்ம காதல் ஜெயிச்சிடுச்சு. சயூரிக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவன் கரத்தோடு தன் கரத்தை கோர்த்து கொண்டாள். செந்து வழிகாட்ட பாய்ந்து அரண்மனைக்குள் நுழைந்த கல்லூரி மாணவர்கள் ஹோமகுண்டத்தில் எரிவதற்காக பிடித்து வைத்திருந்தவர்களை காவலர்களின் கையிலிருந்து மீட்டு அந்த ஹோமகுண்டத்திற்குள் அந்த காவலர்களையே தள்ளிவிட அனைத்தும் சுபம் என்று அனைவரும் நினைத்த அந்த நொடி தலை வேறுபட்டு கிடந்த அரசி அதி பயங்கர சத்தத்தோடு சிரித்தபடியே உடலும் தலையும் இணைந்து எழுந்து நின்றாள். இப்போது அவள் அதி பயங்கர கோர உருவமாக மாறியிருக்கிறாள். ஒவ்வொருவரையாக பிடித்து அவர்கள் கழுத்தை கடித்து ரத்தத்தை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தாள். இதுதான் அவளது உண்மையான உருவம். அரண்மனை வாசிகள் என்றோ பிறைசூடனின் ஆட்கள் என்றோ எந்த பாகுபாடும் பார்க்காமல் ஒவ்வொருவரையாக பிடித்து அவள் கழுத்தை கடித்து ரத்தத்தை உறிஞ்சி குடிக்க குடிக்க அதிபயங்கர உருவமாக அவள் உருமாறிக்கொண்டே இருந்தாள். அனைவரும் தலை தெறிக்க ஓட ஆரம்பித்தனர். டேய், இத்தனை நாள் அம்மா அகலிகைன்ற பேர்ல எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த இந்த உக்ர கொடூர பயங்கரியுடைய கட்டை ஒரு நொடியில அவுத்து விட்டுட்டியே, இனி எல்லாருக்கும் அழிவுதான் என்று கத்திய வேங்கை வேந்தன் பயங்கரமாக எரிந்து கொண்டிருந்த இரண்டு ஹோம குண்டங்களில் ஒன்றின் முன்னால் சென்று அமர்ந்தான். அதன் அருகில் இருந்த ஹோமகுண்டத்தின் முன்னால் அந்த வயதான பெரியவர் வந்து அமர்ந்தார். இருவரும் ஏதேதோ மந்திரங்களை உச்சரித்து பயங்கரியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கின்றனர். சில நிமிடங்களில் அரண்மனை மட்டுமல்ல ஊர் முழுவதும் இரத்த வெள்ளமாக மாறியது. பயங்கரியின் கட்டுப்பாட்டில் இருந்த அனைத்து கொடூர சக்திகளும் ஊருக்குள் இறங்கி தங்கள் வேட்டையை துவங்கிவிட்டன. மக்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தங்கள் அன்னை ஆதிபராசக்தியின் ரகசிய கோயிலுக்குள் தஞ்சம் புகுந்தனர். கோட்டையூரை ஆண்ட அரசர்களின் கண்ணில் படாமல் பாதாள கோயில் ஒன்றை தங்கள் அன்னைக்காக சயூரியின் தாத்தாவின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரது இளமை பருவத்திலேயே இரவு நேரங்களில் மட்டும் வேலை பார்த்து ரகசியமாக கட்டி முடித்திருந்தனர்.
ஏதாவது ஆபத்துனா யோசிக்கவே வேண்டாம், இந்த கோயிலுக்குள்ள தஞ்சம் புகுந்துடுங்க, வெளியே என்ன அட்டகாசம் நடந்தாலும் யாரும் வெளியே வராதீங்க என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே தாத்தா கூறியதன் பொருள் இப்போதுதான் மக்களுக்கு புரிந்தது. ஊர் மக்களில் சிலர் தீய சக்திகளின் கையில் சிக்கி உயிரை துறந்தாலும் மற்றவர்கள் பத்திரமாக கோயிலுக்குள் தஞ்சம் புகுந்து விட்டனர். ஏமாற்றம் அடைந்த கொடூர சக்திகள் தங்கள் எஜமானியிடமே திரும்பிவிட்டன. ஹோமகுண்டத்தின் முன்னால் அமர்ந்து மந்திரங்களை உச்சரித்து உக்ர கொடூர பயங்கரியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வேங்கை வேந்தனும் அந்த வயதான முதியவரும் கொண்டு வந்து விட்டனர். அவளை இப்போது தங்கள் விருப்பப்படி தங்கள் எதிரிகளுக்கு எதிராக ஏவிவிட்டு அவர்கள் வதைக்கப்படுவதைக் கண்டு ரசித்தனர். கையில் கிடைத்த வாள் மற்றும் ஆயுதங்களை வைத்து வேங்கை வேந்தனை மாணவர்களும் கோட்டையூர் பிறைசூடனின் ஆதரவாளர்களும் தாக்கினாலும் அவன் உடலில் ஒரு சிறு காயம் கூட ஏற்படவில்லை. ஏற்படும் காயங்களும் கன நேரத்தில் மாய்ந்து போயின. ஆபத்து தங்களை நெருங்கிய போதுதான் பலரது மனசக்தியும் அக்னியாக வெளிப்பட்டு கொடூர சக்திகளை விரட்டியடிக்கும் அதிசயத்தை அவர்களை கண்டனர். அதையும் தாண்டி வேங்கை வேந்தனின் ஏவல் பலரையும் படுபயங்கரமாக காயப்படுத்திக் கொண்டே இருக்க கல்லூரி மாணவர்களுக்கு தலைமை தாங்கி மகிழனின் வேண்டுகோளின்படி அவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை கோட்டையூர் அழைத்து வந்த அவனது நண்பன் சஞ்சீவியை வேங்கை வேந்தன் பிடித்து உக்ர கொடூர பயங்கரியிடம் ஒப்படைக்க அவன் கழுத்தை நோக்கி தன் கோரை பற்களை அவள் இறக்க கோபத்தின் உச்சத்தை தொட்ட மகிழன், சயூரி அந்த வாளைக்குடு என்று கத்த சயூரியும் வாளை அவனை நோக்கி எறிய அதை தன் கையில் பத்திரப்படுத்தி கொண்ட மகிழன் வாளை வீசி அதி பயங்கரியின் தலையை சீவினான். அவளை தன்னால் அழிக்க முடியாது என்று அவனுக்கும் தெரியும். ஆனால் ஒரு நொடியாவது அவளது தலை வேறுபட்ட பின்புதான் உடலோடு இணையும் என்று அவன் எதிர்பார்த்தான். அப்படிதான் நடந்தது. அந்த நொடி சஞ்சீவியை நழுவ விட்டாள் பயங்கரி. கீழே வீழ்ந்த சஞ்சீவி சட்டென்று சுதாரித்துக் கொண்டு எழுந்து ஓடி பிறைசூடனின் அருகில் வந்து தஞ்சம் புகுந்தான். ஆக்ரோஷமாக சிரித்த வேங்கை வேந்தன், முட்டாள், பயங்கரிய உன்னால தொடக்கூட முடியாது, அவளை மட்டும் இல்ல என் நிழலை கூட உன்னால தொட முடியாதுடா என்றான். தப்பு வேங்கை வேந்தா, மகிழன் தான் உன்னுடைய யமன் என்று உரக்க கத்திய தாத்தா, மகிழா அந்த வாள அவனுடைய நெஞ்சிலேயே இறக்கு, உள்ளங்கையில நட்சத்திர வடிவ மச்சம் உள்ள உன்ன இவங்க இனம் ஏன் பயந்ததுன்னு அப்ப உனக்கு புரியும். வாள் மச்சத்தோட ஒட்டி உரசி இருக்கிற மாதிரி பாத்துக்கோ தாத்தா உரக்க கூற வாளை மச்சத்தோடு சேர்த்து வைத்து இறுக்கமாக பிடித்த மகிழன் அதை வேங்கை வேந்தனின் மார்பில் கன நேரத்தில் இறக்கினான். அவனது அலறல் சத்தம் அரண்மனை முழுவதும் எதிரொலித்தது. இரு பிறை சூடன்களையும் சயூரிகளையும் பார்த்த தாத்தா, உங்க உதவி இப்ப மகிழனுக்கு தேவைப்படுது, போய் அந்த வாள் மேல கை வைங்க, அவர் கூற விரைந்து வந்த நால்வரும் அந்த வாளின் மீது கை வைக்க அவர்களின் உடலில் இருந்து ஏதோ மின்னல் கீற்று போன்று வாளில் பாய்ந்து வாள் வழியாக வேங்கை வேந்தனின் இதயத்திலும் இறங்கியது. அடுத்த நொடி அவன் உடல் பற்றி எரிய ஆரம்பித்தது. கண நேரத்தில் அவன் பஸ்மமாகி போனான். அந்த வாளை அப்படியே திருப்பி அந்த கிழவனுடைய மார்பிலையும் இறக்கு, தாத்தா உரக்க கூற மகிழனும் வாளை திருப்பி அந்த வயதானவரின் மார்பில் வாளை இறக்கினான். வேங்கை வேந்தனுக்கு நேர்ந்த அதே கதிதான் அந்த வயதானவருக்கும் நேர்ந்தது. இப்போது பயங்கரியின் மீதுதான் அனைவரின் கவனமும் இருந்தது. கண்ணில் காணும் ஒருவரையும் அவள் விடவில்லை. அரண்மனை வாசிகள் தான் இப்போது அவளுக்கு பலியாகி கொண்டிருந்தனர். அவளை கட்டுப்படுத்த வேங்கை வேந்தனும் அந்த வயதான கிழவனும் இல்லை அல்லவா? சயூரியின் அப்பா ஓடி வந்து சயூரியின் அம்மாவின் கரத்தை பிடித்தார். எனக்கும் உனக்கும் தான் நீல கண்ணுடைய சயூரி பிறப்பான்னு இந்த கூட்டத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் என்ன இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காகவே ஒரு பொண்ணை என்கிட்ட நடிக்க அனுப்புனாங்க. அப்படி நடந்த அந்த நாடகத்தை பார்த்து நம்பி நீ என்ன விட்டு போயிட்ட. உன் வயித்துல நம்ம குழந்தை உருவானது எனக்கு தெரியல, ஆனா இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன வச்சு உங்களை பிடிக்கிறதுக்காக என்ன சிறையிலேயே அடைச்சு வச்சிருந்தாங்க. இனி யோசிக்க நேரம் இல்ல. உன்னுடைய சக்தியை நீ வெளிப்படுத்து, என்னுடைய சக்தியை நானும் வெளிப்படுத்துறேன். அது அந்த பயங்கரியை அழிக்க அவங்களுக்கு உதவும், சயூரியின் அப்பா கூற, ஓ, இப்படி ஒரு வழி கூட இருக்கா என்று கேட்ட புகழேந்தி மாணவர்களின் கரங்களை கோர்த்து கொண்டான். அனைவரும் சேர்ந்து தங்கள் மனதை அக்னியாக ஜொலிக்க வைக்க அந்த சக்திகள் ஒன்றாக இணைந்து ஒரு பெரும் சக்தியாக வெளிப்பட்டது. இதற்கிடையில் பிறைசூடன்களும் சயூரிகளும் இணைந்து தங்கள் கரங்களை கோர்த்து ஒரு பெரும் சக்தியை உருவாக்கி பயங்கரியோடு மோதி வேறு உயிர் சேதம் ஏற்படாதபடி பார்த்து கொள்ளும் போதும் அவளது தாக்குதலில் சிக்கி அவர்கள் காயமடையவே செய்தனர். இப்போது புகழேந்தி தலைமையில் வெளிப்பட்ட சக்தி அவர்களோடு இணைந்ததும் ஒரு புது சக்தியாக அது உருமாறி பயங்கரிக்கு சரிசமமாக நின்றது. தாத்தா, மகிழன், அவன் அப்பா அம்மா இணைந்து ஒரு சக்தியை உருவாக்கி அவர்களுக்கு பரிசாக கொடுக்க பயங்கரியை நின்று சமாளிக்கும் சக்தியாக அவர்கள் மாறிவிட்டனர். அன்னை ஆதிபராசக்தியின் சக்தி பாதி எங்கோ அடைப்பட்டு கிடக்கிறது என்று தாத்தா கூறியது மகிழனுக்கு நினைவு வர அவன் விழிகள் அதை தேடி ஓடியது. அதிபயங்கர உருவத்தின் சிலை ஒன்று கோயிலின் மைய பகுதியில் வைக்கப்பட்டிருந்தது. ஓடி வந்த மகிழன் அதன் பாதங்களில் வைக்கப்பட்டிருக்கும் பெரிய ஐந்து கலசங்களை கண்டான். தாத்தா, இதெல்லாம் என்ன என்று அவன் கேட்க, மகிழா, அந்த கலசங்கள்ல நடுவுல இருக்கிற கலசத்துலதான் ஆதி பராசக்தியோட சக்தியை அடக்கி வச்சிருக்காங்க. அத முதல்ல விடுவிக்கணும். அதுக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த கலசங்களை தகர்த்தெறியணும், தாத்தா கூற அனைவரின் கவனமும் அந்த கலசங்களின் மீது பதிந்தது. தங்களிடமிருந்து வெளிப்பட்ட சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த கலசங்களை நோக்கி அனைவரும் எரிய கலசங்கள் உடைந்து சிதறியது.
அடுத்த நொடி விண்ணை தொட்டு நிற்கும் ஒரு பேரொளி அங்கு உதயமானது. அக்னியாக ஜொலித்து நிற்கும் அந்த சக்தியில் தீய சக்திகள் எரிந்து சாம்பலாயின. உக்ர கொடூர பயங்கரி ஆவேசமாக அந்த சக்தியை எதிர்க்க துணிய கண நேரத்தில் அவளும் எரிந்து சாம்பலாகி போனாள். அந்த ஒளியும் மறைந்து போனது. அந்த கோயில் இடிந்து விழ ஆரம்பிக்க அனைவரும் அங்கிருந்து ஓடி வெளியே வந்தனர். அனைவரும் வெளியே வந்ததும் அரண்மனை இருந்த இடம் தெரியாமல் இடிந்து மண்ணோடு மண்ணாகி போனது. அந்த தூசிகளின் இடையிலிருந்து அரசர்கள் போன்று தோற்றமளிக்கும் இருவர் புன்னகையோடு அவர்கள் முன் தோன்ற, யார் நீங்க என்று கேட்டான் பிறைசூடன். கடைசியா கோட்டையூரை ஆண்ட உங்க முன்னோர்கள் எங்க அவசர புத்தியாலதான் கோட்டையூருக்கு இந்த நிலைமை. அன்னை ஆதிபராசக்தி எங்களை நேசிக்கல, நாங்க சொல்றத அவ கேட்க மாட்டா, எங்க குலதெய்வம் எங்க பேச்ச கேக்கும்னு வேங்கை வேந்தன் பரம்பரையை சேர்ந்த அவனுடைய முன்னோர்கள்ல ஒருத்தன் சொல்ல, எங்க தாய் நாங்க சொல்றத கண்டிப்பா கேப்பான்னு நாங்களும் சொல்ல, அப்படின்னா இந்த கலசத்துக்குள்ள உங்க தாய கொஞ்ச நேரம் அடப்பட்டு கிடக்க சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு வீம்பா அவனும் கேட்க, நாங்களும் ஆதிசக்தி கிட்ட அதை கேட்க, இது சூழ்ச்சின்னு அவ சொல்லியும் கேட்காம எங்களை நீ நேசிக்கிறது உண்மைன்னு அவனுக்கு தெரியப்படுத்தணும், அதனால நீ கொஞ்ச நேரம் கலசத்துக்குள்ள இருந்தே ஆகணும்னு நாங்க பிடிவாதம் பிடிக்க, சரி நான் கலசத்துக்குள்ள போறேன், ஆனா நீங்களோ உங்க பரம்பரையை சேர்ந்தவங்களோ என்னை விடுவிக்கிற வரைக்கும் நான் இந்த கலசத்துக்குள்ளேயே தான் இருப்பேன்னு அவளும் சொல்ல, எங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. சரி தாயே, நீ பாதி சக்திய மட்டும் அந்த கலசத்துக்குள்ள அனுப்புனா போதும்னு நாங்களும் சொல்ல, அவளும் அவளுடைய பாதி சக்திய அனுப்ப நேரம் பார்த்து காத்திருந்த அந்த கயவன் எங்க ரெண்டு பேரையும் அழிச்சிட்டு கலசத்தை கைவசப்படுத்திக்கிட்டான். ஆதிசக்தியோட திருவிழா நடக்கும் போது எல்லாம் எங்களால ஓரளவு சக்தியோட வெளியே வர முடியும். அப்படிதான் எங்க அபூர்வ சக்தியுடைய இந்த வாளை சயூரி கிட்டையும் பிறைசூடன் கிட்டையும் ஒப்படைக்கிறதுக்காக நாங்க அன்னைக்கு புறப்பட்டோம். ஆனா தீய சக்தி எங்களை விடல. பாதி வழியில அந்த வாளை விட்டுட்டு திரும்ப வேண்டிய கட்டாயம். இது எங்க வாள்தான், ஆனா இனிமே இது உங்களுக்கு சொந்தம். தீய சக்திகளை எதிர்க்கிற சக்தி இந்த வாளுக்கு உண்டு. நாங்க செஞ்ச பாவத்தால நாங்களும் முக்தி அடையாம இத்தனை நாள் இந்த பூமியிலேயே அளப்பட்டு கிடந்தோம். இப்ப எங்களுக்கு முக்தி கிடைச்சிருச்சு. அவர்கள் கூறி முடிக்கவும் மறைந்து போயினர். கோட்டையூரை கோட்டையூர் பிறைசூடன் சயூரியின் கரத்தில் ஒப்படைத்து விட்டு நாம் பிறைசூடனும் சயூரியும் தங்கள் உடையவர்களோடு கோயம்புத்தூர் திரும்பிவிட்டனர். ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.